என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டாடுறதும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆடுறதும் நம்ம அகராதியில இல்ல.
ஹாய் கைஸ், ஈரோட்லேருந்து இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா ஐயர்மலை போயிட்டுருக்கோம். ட்ராவலிங்கில் பஸ்ஸில் தான் போயிட்டுருந்தோம். பார்த்திங்கன்னா கொடுமுடி பஸ் ஸ்டாப் வந்துருச்சு. பஸ் அங்கேருந்து மூவ் ஆனதுக்கப்புறம் பஸ்ஸில் ட்ராவலிங்கு செம்மையாக இருந்துச்சு. பழைய பாட்டெலாம் போட்டுட்டு இருந்தாங்க. தான் மலைக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்த நேரம் பார்த்து நாங்கள் நேரமே வந்துட்டோம். அதனால் வந்து 9 மணிக்கு தான் ரோப் ஓப்பன் பண்ணுவாங்க. நாங்கள் 9 மணிக்கே மேலே வந்துட்டோம். சரி, அதனால் மேலே சுற்றி பார்த்துட்டு ரோப்பில் கீழே இறங்கலாம்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்தோம். கரெக்டாக நாங்கள் வந்தப்போ ரோப்பு மேலே வந்துக்கிட்டு இருந்துச்சு. பார்த்திங்கன்னா பெருசாலாம் இல்லை, சின்னதாக தான் இருந்துச்சு. 2 பேர் தான் உள்ளே உட்கார முடியும் போல். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு உட்காரும்போது. கூண்டெல்லாம் நல்லா போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. எனக்கே ஃபஸ்ட் டைம் இந்த இதில் போனேன். நான் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, அதான் சொல்கிறேன். இதில் ஜாலியாக தான் இருந்துச்சு. வண்டி மூவ் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா அந்த மலை ரொம்ப பெருசு. மேலே ஏறுறதுக்கே 1 மணி நேரம் ஆகிடும். பார்த்திங்கன்னா இப்போ அந்த நடுவில் தொங்கிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போயிட்டுருக்கு. ஆனால் ஃபோனில் எடுக்கிறதோட நேரில் பார்த்தா தான் நல்லா இருந்துச்சு. ஃபோனில் அவ்வளோக்கும் கிளியராக அவ்வளோக்கும் தெரியல. இப்போ ரொம்ப நடுவில் வந்துட்டோம். இந்த இது ஆட்டினா ஆடிக்கிட்டே இருந்துச்சு ஊஞ்சல். அதனால் நான் ஆட்டாமல் அமைதியாக உட்காந்துருந்தேன். என்ன பேசுறதுனே தெரில அந்த இடத்துல. பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ரோப்பு போயிட்டுருக்கு. மேலே 4 போச்சுன்னா கீழே 4 போகும். ஆனால் உள்ளே உட்காந்துட்டா பயம் தெரியல அவ்வளோக்கும். வெளியே இருந்து பார்க்கும்போது அவ்வளோ தூரம் தொங்கிட்டு வருதுன்னு நமக்கு பயமாக இருக்கும். இன்னும் உள்ளே உட்காந்தா கீழெல்லாம் பார்க்கவே முடியாது, சைடில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால் யாரும் பயப்பட வேணாம் அந்த மாதிரி இதில் போனால். ஜாலியாக உட்காந்துட்டு ஊரெலாம் அப்படியே பார்த்துட்டு மேலே ஏறுறதுக்கு 1 மணி நேரம் ஆச்சு நடந்து வந்து. கீழே வர்றதுக்கு 2 நிமிஷம்தான். பாருங்கள், அதுக்குள்ளே இங்கே வந்துட்டோம். 2 நிமிஷம்தான் ஆச்சு. ஆனால் 50 ரூபா டிக்கெட்டு. மேலே போகிறதுக்கு 50 ரூபா, கீழே போகிற 50 ரூபா ஒருத்தருக்கு. இதுதான் உட்கார்றது இடம். 2 பேர் தான் உட்கார முடியும். கீழே வந்தாச்சு, அவ்வளோதான். இங்கே எதுக்கு வந்தோம்னா கல்யாணத்துக்கு வந்தோம். கல்யாணத்தை எடுத்து வீடியோ போட முடியாது இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி சுற்றினதை எடுத்து வீடியோ போட்டோம். இந்த ரோப்பு தான். இது வந்து ஐயர்மலை கோயில். வ்லாக் அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.